லக்னத்துக்கு பத்தாம் இடம், அதாவது தொழில் ஸ்தானத்தை பற்றிய சில உண்மைகளை ஒவ்வொரு வாரமும் சொல்லிகிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் நாம் இந்த வாரம் பார்க்க போகிற லக்னம் வந்து கடக லக்னம். பொதுவான விஷயம், இந்த தொழில் ஸ்தானத்தை பற்றி சொல்லும்போது சில நுணுக்கமான விஷயங்கள்லாம் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்கும். ஏன்னா பொத்தும் பொதுவாக சில விஷயங்கள் இருக்கும், ஆனால் துல்லியமான சில விஷயங்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு லக்னத்தை வந்து வச்சு அதனுடைய பத்தாம் வீட்டுக்கு அதிபதி யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களை சொல்கிற நேரத்தில் அது நமக்கு சரியான தகவலை நிச்சயமாக கொடுக்குன்றது சாஸ்திர உண்மை. அதனால தான் நான் ஒவ்வொரு வாரமும் ஒரு நிகழ்ச்சியை நம்ம செய்யும்போது ராசியை வச்சு எந்த விஷயத்தையுமே சொல்லாமல் லக்னத்தை வச்சு தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதனால் லக்னத்தை வச்சு தான் ஒருத்தருக்கு எப்படிப்பட்ட தொழிலாக அமையுன்றது ஆக்கப்பூர்வமாக தெரியும். இன்னும் இதில் சில நுணுக்கமான விஷயங்கள்லாம் இருக்குது. அந்தளவுக்கு நுணுக்கமாக போனோம்னா நிச்சயமாக நம்முடைய நேயர்களுக்கு இது ஒரு புரியாத விஷயமாக போயிடும். அதனால் சின்ன சின்ன விஷயங்க, ஆணித்தரமான விஷயங்களை மட்டும்தான் நிகழ்ச்சியில் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். இப்போது இந்த வாரம் கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட தொழில் அவங்களுக்கு இருக்கும், அவங்க வாழ்க்கையில் எந்த மான வேலையை எடுத்துக்குவாங்கன்றதை பற்றி சொல்ல போகிறோம். கடக லக்னம், இந்த லக்னத்தை வந்து சரலக்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது சரலக்னத்தில் பிறந்தவங்களுக்கு என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளூர் வாசம் கிடையாது அப்படின்னு அர்த்தம். அதிகப்படியாக இவங்களுக்கு உள்ளூரில் வேலை கிடைக்காது, அவங்களுக்கு உள்ளூரில் தொழில் பண்ணுற வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு அர்த்தம். அதனால் இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகப்படியாக வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் அப்படி தான் சம்பாதிக்கிற வாய்ப்பு கொடுக்கும். ஆனால் அவங்களுக்கு கிரகங்களுடைய அமைப்பை வச்சு அவங்களுக்கு பத்தாம் வீட்டுக்கு அதிபதி எந்த இடத்துல இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவருடைய தொழில் வாய்ப்பை அவர் அமைச்சிக்கிட்டால் நல்லாயிருக்கும். இப்போ அதை தான் சொல்ல போகிறோம், சரிங்களா? சரி, உங்களுக்கு வந்து லக்னத்துக்கு பத்தாம் வீட்டுக்கு அதிபதி, அதாவது உங்களுக்கு தொழிலை கொடுக்க போகிற கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு போர் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆளுமை தன்மையான கிரகம் செவ்வாய் பகவான். அதனால் இந்த கடக லக்னத்தில் பிறந்தவங்களுடைய தொழில் எப்பவுமே ஒரு ஆளுமை தன்மையோடு தான் இருக்கும். அதிகமான அரசியல்வாதிகளுடைய ஜாதகங்களை எடுத்து பார்த்தா அவங்கெல்லாம் வந்து கடக லக்னத்தில் தான் பிறந்திருப்பாங்க. ஏன்னா அரசியலுக்கும் செவ்வாய்க்கும் ரொம்ப தொடர்பு இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெரிய காவல்துறை, இராணுவத்துறை, அதிகாரமான துறையை எடுத்துக்கிறவங்க எல்லாமே இந்த கடக லக்னக்காரங்க தான். அதான் இந்த செவ்வாய் வந்து அவங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு வேலையாக தான் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்போது உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய லக்னத்தில் லக்னத்திலேயே உங்களுடைய தொழில் கிரகம் செவ்வாய் இருக்கார் அப்படின்னா இது ஒரு சிறப்பான கொடுப்பினை. எப்போவுமே எங்களுக்கு எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் அதில் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, தொழிலை கொடுக்குற கிரகம் எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, அந்த கிரகம் லக்னத்தை வந்து உட்காரும்போது அவங்களுக்கு மனப்பூர்வமான வேலையாக தான் கொடுப்பார். ஆனால் இந்த ஜாதகத்தில் உங்களுக்கு இப்போது செவ்வாய் வந்து நீச்சத்தில் இருக்கார் அப்படின்னு அர்த்தம். ஆனால் நீச்சத்தில் இருந்தாலும் அவர் உங்களுக்கு சிறப்பான வேலையாக தான் கொடுப்பார். எப்படிப்பட்ட எந்த இடத்துல வேலை கொடுப்பார்னா நிச்சயமாக உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு அவர் உங்களுக்கு கொடுப்பார்.
வெளி மாநிலம் அல்லது வெளியூர் அந்த மாதிரி ஒரு சம்பாத்தியத்தை இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பார். உங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கறதும், அதே மாதிரி கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தொழிலை கொடுக்குற செவ்வாய் லக்னத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு கடல் சார்ந்த இடத்துல தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பும், அதே மாதிரி இராணுவத்துறை சம்மந்தப்பட்ட இடத்துல வேலை செய்யக்கூடிய வாய்ப்பும், அதே மாதிரி கப்பல் படையில் செய்யக்கூடிய சில துறைகளும் இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்து செய்யலாம். அதிகமாக உங்களுக்கு கம்ப்யூட்டர் துறை தான் உங்களுக்கு அதிகமாக ஒத்து வரும். அந்த மாதிரி துறையை நீங்கள் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். அடுத்ததாக டிரான்ஸ்போர்ட், மோட்டார் ஃபீல்டு, இதெல்லாம் உங்களுக்கு அதிகமாக ஒத்து வரக்கூடிய துறையாக இருக்கும். ஏன்னா இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு என்றைக்குமே சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு ஒரு வேலையை கொடுக்கும். உட்காந்து பண்ணுற வேலையை விட உங்களுக்கு அதிகமாக ட்ராவல்ஸ் பண்ணுற ஒரு துறை துறை தான் உங்களுக்கு கொடுத்துக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு துறையெல்லாம் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காருன்னா இது ஒரு பெரிய கொடுப்பனை. அரசு உத்தியோகம் நிச்சயமாக கிடைக்கும், அதற்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருந்தால் வாக்கு சாதுரியம் ரொம்ப அதிகமாக இருக்கும். தன்னுடைய பேச்சாலேயே சம்பாதிக்கிறவங்க அதிகமாக இருப்பாங்க. அதனால் இவங்களுக்கு அதிகமாக வெளிநாடு வெளியூர் போகிற வாய்ப்பு கொடுக்காது. இவங்களுக்கு உள்ளூர்லேயே வேலையை அமைச்சிக்கலாம், இல்லை அவங்களுக்கு பக்கமாக இருக்கிற இடத்துலையே வேலையை அமைச்சிக்கலாமே தவிர இவங்க ரொம்ப தொலைவாக போகணுன்ற அவசியம் அவங்களுக்கு கொடுக்காது. இவங்களுக்கு என்ன ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுடைய குடும்பம் வந்து வெளியூரில் இருக்கும், ஆனால் தொழில் மட்டும் பார்த்திங்கன்னா உள்ளூரில் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாக கொடுத்துருக்கு. அரசு உத்தியோகம் எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி துறையும், சிவில் சர்வீஸ் சம்மந்தப்பட்டவங்களுக்கு இந்த வேலையை இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கும் நிச்சயமாக வேலை கொடுக்கும். அதே மாதிரி வக்கீல் துறை சம்மந்த ஒரு படிப்பு படிக்கணும், அந்த மாதிரி ஒரு துறையை எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டாலும் இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அதாவது வாக்கால் வாக்கு சாதுரியத்தால் சம்பாதிக்கக்கூடிய எந்த வேலை இருந்தாலும் உங்களுக்கு அது நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கொடுக்கும். பண நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது தான் உங்களுக்கு தொழில் அமைச்சு கொடுக்கும். அடுத்தபடியாக உங்கள் லக்னத்துக்கு மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்காருன்னா நிச்சயமாக இது உங்களுக்கு வந்து ஒரு சாதாரணமான வேலை தான் அது கொடுத்துருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு உடல் உழைப்பு அதிகமாகும், அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்கிற ஊதியம் குறைவாக தான் உங்களுக்கு தொழிலை கொடுத்துருக்கோம். அதிகப்படியாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு நண்பர்கள் மூலியமாகவோ இல்லை கூட்டு முயற்சியில் செய்யக்கூடிய தொழில் நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்காது. நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு கடையில் வேலை செய்கிற மாதிரியோ அல்லது வியாபாரம் சம்மந்தப்பட்ட இடத்துல தான் உங்களுக்கு அதிகமாக வேலையை கொடுத்துருக்கோம். அச்சுத்துறை சம்மந்தப்பட்ட இடத்துல நீங்கள் ஒரு சம்பளத்துக்கு வேலை செய்கிற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஒரு பெரிய நிறுவனத்தில் நீங்கள் வந்து வேலை செய்யக்கூடிய சூழ்நிலையும், அடுத்ததாக பார்த்திங்கன்னா வியாபார ஸ்தலம் பெருசாக வியாபாரம் பண்ணுற இடத்துல நீங்கள் ஒரு விற்பனையாளராக இருந்து தொழில் செய்யக்கூடிய ஒரு வார்ப்பனை தான் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் முதலாளியாக வர்றதுக்கான சந்தர்ப்பம் இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு கிடையாது. அப்படின்றதுனால நீங்கள் ஒரு ஸ்டாப்ஸாக ஒரு தொழிலாளியாக இருந்து ஒரு துறையை எடுத்துக்கிறதுக்கான சந்தர்ப்பம் நிறைய கொடுக்கும். அடுத்தபடியாக உங்களுக்கு செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கார் அப்படின்னா இது ஒரு பெரிய கொடுப்பனை அப்படின்னு தான் எடுத்துக்கலாம். இது ஒரு சிறப்பான அம்சம். இது வந்து கலை சம்மந்தப்பட்ட துறையில் நீங்கள் அடியெடுத்து வைக்கணும் அப்படி ஆசைப்பட்டால் நிச்சயமாக கொடுக்கும். உங்களுக்கு அதிகப்படியாக வெளியூர் வாசம்தான்.
அடித்து சொல்லலாம். நீங்கள் வந்து உள்ளூரில் நிச்சயமாக வேலை செய்ய மாட்டீங்க. அப்படியே மீறி உள்ளூரில் வேலை செய்யணும்னு ஆசைப்பட்டாலும் உங்களை உள்ளூரில் வேலை என்றைக்குமே கிடைக்காம போயிடும். அதனால் இந்த அமைப்பு இருக்கிறவங்க வெளிநாடு வெளி மாநிலம் போய் சம்பாதிக்கிறதான வாய்ப்பு கொடுக்கும். அதிகப்படியாக IT field, இன்றைக்கி இருக்கிற நவீன மென்துறை சம்மந்தப்பட்ட எந்த துறையாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி தொலைக்காட்சி தொடர் சம்மந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சியிலையோ, அப்படி இல்லைன்னா டிவி தொடரில் நீங்கள் எதனா செய்யணும்னு ஆசைப்பட்டாலும், ஃபோட்டோகிராஃபராக நீங்கள் எதனா வேலை செய்யணும்னு ஆசைப்பட்டாலும், எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட கம்ப்யூட்டர் சார்பான வேலையெல்லாம் நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டாலும் இந்த அமைப்பு உங்களுக்கு நல்ல விதமாக கொடுக்கும். உங்களுக்கு அதிகப்படியாக வெளியூரில் போய் நீங்கள் சம்பாதிக்கிற வாய்ப்பை நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும். சொந்த தொழிலும் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். அடுத்தபடியாக உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல உங்களுக்கு கிரகம், அதாவது உங்களுடைய தொழில் கிரகம் செவ்வாய் இருக்குது அப்படின்னா இது ஒரு பெரிய கொடுப்பனை. இது ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் லக்னத்துக்கு பத்தாம் வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடிய செவ்வாயே அந்த இடத்துல ஆட்சியில் உட்கார்றார். இது உங்களுக்கு ராஜயோகம். ஏன்னா உங்கள் லக்னத்துக்கு ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான் யோகத்தை கொடுக்குற கிரகம், அது செவ்வாய் மட்டும்தான். அப்போ அந்த செவ்வாயை உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல பலமாக உட்காந்துருக்காருன்னா இது நிச்சயமாக உங்களுக்கு பெரிய இடத்துல உங்களை வேலையை வச்சுருக்கோம். அதாவது உங்களுடைய தொழில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நாலு பேருக்கு வேலை கொடுக்குற ஒரு துறையை நீங்கள் இருப்பீங்க. ஒரு முதலாளியாக உங்களை வச்சுருக்கோம். அதிகப்படியாக வருமானம் கொடுக்குற சூழ்நிலையை கொடுத்துருக்கோம். இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு காவல்துறை, இராணுவத்துறை, அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் மிஷினரி சம்மந்தப்பட்ட துறை, இந்த மாதிரி செவ்வாய் தரக்கூடிய எல்லா விதமான வேலையும் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமாக அந்த அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருக்கோம். உடல் உழைப்பே இல்லாமல் பத்து பேரை நீங்கள் வேலை வாங்கிட்டு அதில் வரக்கூடிய ஒரு தொகையில் நீங்கள் உட்காந்து சாப்பிட்ற நிலை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சொகுசான ஒரு வாழ்க்கையை அது உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதிகப்படியாக நீங்கள் ரொம்ப தொலைவாக போய் சம்பாதிக்கணுன்ற உங்களுக்கு அமைப்பு இல்லை. நீங்கள் ஊரோடவே இருந்து எல்லாமே செய்கிற ஒரு வாய்ப்பு நிச்சயமாக கொடுக்கும். அடுத்தபடியாக உங்களுக்கு லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கார் அப்படின்னா இது வந்து உங்கள் ஜாதகத்தில் ஒரு சின்ன ஒரு தடங்களை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிக்கலாம். என்ன தடங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல இருக்கிற செவ்வாய் வந்து உங்களுக்கு விரோதமான அம்சமாக உட்காந்துருக்குன்னு அர்த்தம். அப்போது நீங்கள் எந்த துறை எதிர்பார்த்துருக்கீங்களோ அந்த துறை உங்களுக்கு வேலை கிடைக்காது. அப்படிப்பட்ட நிலை அது உங்களுக்கு கொடுத்துரும். அதே மாதிரி உங்களுக்கு உடல் உழைப்பு கொடுக்குற மாதிரி தான் உங்களுக்கு தொழிலை கொடுக்கும். எப்போவுமே நீங்கள் வந்து உள்ளூரில் வேலை செய்யாமல் வெளியில் போய் சம்பாதிக்கிற மாதிரியும், சில நாள் உள்ளூரில் வந்து வேலை செய்கிற மாதிரியும், இடத்த மாற்றி மாற்றி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். அதாவது இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வாழ்க்கையில் வந்து ஒரு நிரந்தரமான வேலையை எடுத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலையை கொடுத்துட்டு நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு உண்டான ஒரு சிறப்பான வேலையை அந்த செவ்வாய் உங்களுக்கு கொடுப்பாருன்றதுனால கடகலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் அவங்களுக்கு தொழில் முறை அந்த அளவுக்கு மன திருப்தி இல்லாத ஒரு துறையாக தான் நீங்கள் எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும். படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அடுத்தபடியாக உங்களுக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்காருன்னா இது ஒரு பெரிய விசேஷம் உங்களுக்கு. இது என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு பெரிய துறையில் ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், கை நிறைய வருமானம் பண்ணுற ஒரு அமைப்பில் நீங்கள் இருக்கலாம். உங்களுக்கு வரக்கூடிய மனைவியும் சம்பாதிக்கிறவங்களா இருப்பாங்க. அதுதான் ஒரு பெரிய கொடுப்பனை உங்களுக்கு. அதாவது ஏழில் செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு நல்லா சம்பாதிக்கிற ஒரு மனைவி தான் உங்களுக்கு மனைவியாக வருவாங்க. அப்போது அந்த கட்டத்தில் இருக்கிறவங்களுடைய தொழில் வாய்ப்பு இருபடங்காக சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். ஆனால் என்ன ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக உங்களுக்கு சொந்த ஊரில் தொழில் பண்ணுற வாய்ப்பு கிடையாது. அப்படின்றதுனால நீங்கள் வெளி மாநிலம் வெளிநாடு அப்படின்னா உங்களுடைய தொழில் வாய்ப்பை நீங்கள் வச்சுக்க வேண்டியதாக இருக்கும். செவ்வாய் வந்து சனி வீட்டில் உட்காந்துருக்காருன்னு அர்த்தம். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து அதிகமாக பார்த்திங்கன்னா இரும்பு மிஷின் சம்மந்தப்பட்ட துறையை தான் அதிகமாக கொடுத்துருக்கோம். நெருப்போடு சம்மந்தப்பட்டது, மின்சாரத்தோடு சம்மந்தப்பட்டது, மிஷினோட சம்மந்தப்பட்ட துறைங்க. பெரிய ஒரு நிறுவனத்தை வச்சு நீங்கள் வந்து பொறுப்பாக செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பார்ட்னரை நம்பி, அதாவது கூட்டு முயற்சியில் செய்யணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, இல்லை மனைவி சார்பாக நீங்கள் ஒரு தொழிலை தொடங்கி செய்யணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, நிச்சயமாக அது உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் கொடுத்துரும். அடுத்தபடியாக உங்களுக்கு எட்டாம் இடத்துல உங்களுக்கு செவ்வாய் இருக்காருன்னா இது ஒரு தடங்கலான விஷயந்தான். இது எப்படிப்பட்ட நிலையை கொடுக்குன்னா உங்களுக்கு என்றைக்குமே சொந்த தொழிலை கொடுக்காத மாதிரி உதவும் செய்து விட்டுரும். சொந்த தொழில் இல்லாமல் உடல் உழைப்பு கொடுக்குற வேலை தான் என்றைக்குமே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு வந்து சில நீச்சமான வேலைங்களும் அது உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். உங்களுக்கு அழுக்குப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் உங்களுடைய தொழில் இருக்குமே தவிர நீங்கள் வந்து புது துணியோட புது துணியோட வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக அது உங்களுக்கு கொடுக்கறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. சாதாரணமான வேலையை எடுத்துக்கிட்டு சாதாரணமான துறையை நீங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்கும். எல்லை தாண்டி உங்களுடைய தொழிலை நீங்கள் அமைச்சுக்கிட்டால் வாழ்க்கையில் உங்களுடைய தொழில் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கார் அப்படின்னா இது ஒரு கொடுப்பனையான விஷயம் அப்படின்னு சொல்லிக்கலாம். சாரி, ஒன்பதாம் இடத்துல உங்களுக்கு செவ்வாய் இருக்காருன்னா, உங்களுடைய தொழில் கிரகம் செவ்வாய் இருக்காருன்னா நிச்சயமாக அது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு குரு வீட்டில் ஒரு அம்சமாக உங்களுடைய பத்தாம் வீட்டுக்கு அதிபதி உக்காந்துருக்காருன்னு அர்த்தம். இது வந்து ஒரு யோகத்தை கொடுக்குற அம்சம் அப்படின்னு தான் எடுத்துக்கலாம். அப்போது உங்கள் ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்துல உங்களுக்கு செவ்வாய் இருந்தால் உங்களுக்கு தொழில் கொடுக்குற கிரகம் ஆளுமை தன்மையோடு உட்காந்துருக்காருன்னு அர்த்தம். இது வந்து உங்களுக்கு என்றைக்குமே ஒரு மதிப்பு மரியாதையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பதவியில் உங்களுக்கு தொழிலை கொடுத்துரும். நீங்கள் படித்த படிப்புக்கும் மேலான ஒரு பதவியை கொடுக்கும். உங்களுடைய திறமையை மெச்சி உங்களுடைய தொழில் வாய்ப்பு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இது ஜன தொடர்பான ஒரு வேலையை உங்களுக்கு அதிகமாக கொடுத்துரும். நாலு பேர் உங்களை தேடிட்டு வர்ற மாதிரியான ஒரு அம்சமான வேலையும் உங்கள் பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்குற மாதிரி ஒரு துறை தான் உங்களுக்கு. சொந்தமாக நீங்கள் எந்த ஒரு தொழில் எடுத்தாலும் அது உங்களுக்கு நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இந்த செவ்வாய் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். அடுத்தபடியாக உங்கள் லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கார்னா இது உங்களுக்கு செவ்வாய் அந்த இடத்துல ஆட்சியில் இருக்கிறதா அர்த்தம். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு விதத்தில் வந்து கேந்திராதிபத்திய தோஷம் என்ற அமைப்பில் வந்தால் கூட செவ்வாய் ஆட்சியில் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வெளியூருக்குண்டான ஒரு தொழில் வாய்ப்பை நிச்சயமாக அவர் கொடுப்பார். உங்களுக்கு வெளிநாட்டு வெளியூர் அந்த மாதிரி ஒரு வேலையை கண்டிப்பாக கொடுப்பார். செவ்வாய் பகவான் என்னென்ன வேலைக்கெல்லாம் அதிபதியாக இருக்காரோ அப்படிப்பட்ட எல்லா வேலையும் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கோம். அதாவது பொதுவாக சொல்கிறது இருந்தால் பெரிய ஒரு நிறுவனத்தில் நீங்கள் ஒரு அதிகாரியாக இருக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா காவல்துறை, நான் சொன்ன மாதிரி அந்த இராணுவத்துறை, அதிலலாம் உங்களுக்கு பணி ஆற்றுறதுக்கான நேரங்கள் உங்களுக்கு அதிகமாக கொடுக்கும். அதே மாதிரி எல்லை பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறை உங்களுக்கு ஒரு ஏற்புடைய தொழிலாக இருக்கும். அதிகப்படியாக அரசு உத்தியோகம் எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். அதனால் பத்தாம் இடத்துல உங்களுக்கு செவ்வாய் இருக்காருன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில ஒரு நல்ல பதவியில் இருந்து தான் உங்களை காப்பாற்றி வச்சுருக்கோம், நல்ல வருமானத்தை கொடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கலாம். அடுத்தபடியாக உங்களுக்கு பதினோராம் இடத்துல செவ்வாய் இருக்காருன்னா இது ஒரு சிறப்பான அம்சம்தான், இது வந்து ஒரு குறை இல்லை. ஆனால் என்ன ஒரு குறைன்னு கேட்டிங்கன்னா இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு பாதகஸ்தானத்தில் உங்களுடைய தொழில் கிரகம் இருக்கிறதா அர்த்தம். இந்த இடம் வந்து உங்களுக்கு பாதகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த இடத்துல இருக்கிற செவ்வாய் வந்து உங்களுக்கு சாதகமான வேலையை கொடுக்க மாட்டார், ஒரு பாதகமான வேலையை தான் அவர் கொடுப்பார். ஆனால் சுக்கிரன் வீட்டில் இருக்கிற செவ்வாய் வந்து நட்பு ரீதியாக இருக்காருன்னு அர்த்தம். அதனால் மனசுக்கு ஏற்ற மாதிரி துறை உங்களுக்கு கொடுத்தாலும் உங்களுக்கு வருமான குறையோடு தான் அந்த அமைப்பு உங்களுக்கு கொடுத்துருக்கும். பெரிய வருமானமும் அதே மாதிரி பெரிய அதிகாரத்துவமான ஒரு வேலையும் கொடுக்காம சொந்தமாக செய்யக்கூடிய சில துறைகளை உங்களுக்கு நிச்சயமாக கொடுத்துருப்பார். இந்த இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறவங்க நிச்சயமாக ஓட்டல் நிர்வாகம் வச்சு நடத்தினா ரொம்ப சிறப்பாக அவங்க சம்பாதிக்கலாம். ஓட்டல் நிர்வாகமும் சரி, அதே மாதிரி துணிகள் சம்மந்தப்பட்ட, டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட, அதாவது ஜவுளித்துறை சம்மந்தப்பட்ட ஒரு நிறுவனத்தில் உங்களுடைய தொழில் வாய்ப்பு வச்சாலும் சரி, இல்லை அதற்குண்டான சில வேலைகளை நீங்கள் எடுத்து பண்ணாலும் சரி, அது உங்களுக்கு சிறப்புடையதாக இருக்கும். அதிகப்படியாக உங்களுக்கு உள்ளூர் வாசம் தான் வரும். அதிகமாக வெளியில் போகிறதுக்கான சந்தர்ப்பம் இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு கொடுக்காது அப்படின்ட்டும். அடுத்தபடியாக உங்களுக்கு லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காருன்னா இது உங்களுக்கு கண்டிப்பாக சொந்த தொழிலை கொடுக்காது அப்படின்றதும், ஒரு பெரிய வியாபாரமான ஒரு துறையை உங்களுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்றதும், அடுத்தபடியாக வெளிநாட்டில் போய் எதனா வேலை செய்யணும்னு ஆசைப்பட்டாலும் அது கொடுக்கும். அதிகப்படியாக கூலி வேலை செய்கிறதுக்கான சந்தர்ப்பமோ, ஒரு நிறுவனத்தில் சம்பளத்துக்கு வெய்ய செய்யக்கூடிய ஒரு நிறுவனமோ உங்களுக்கு வேலையை கொடுத்துருக்கும். அதே மாதிரி பெரிய வியாபாரங்கள் செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு ஒரு இடத்துல உங்களுக்கு கூலி வேலையை செய்யக்கூடிய அமைப்பு அது கொடுத்துருக்கோம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆக இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு சொந்த தொழிலை கொடுக்காம எல்லை தாண்டி உங்களுடைய தொழிலை கொடுத்து உள்ளூரில் உங்களுடைய தொழிலை வைக்காமல் அலைச்சல் பட்டு செய்யக்கூடிய ஒரு துறையாக தான் இது உங்களுக்கு கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு சதா சஞ்சார யோகம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எப்போவுமே வெளியில் சுற்றுற மாதிரியான ஒரு அமைப்பு தான் அவங்களுக்கு இது கொடுத்துருக்குன்றதுனால பன்னெண்டில் செவ்வாய் இருக்கிற கடகலக்கணக்காரர்களுக்கு எந்த தொழிலும் ஒரு ஏற்புடைய தொழிலாக இருக்காதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. என்ன நேயர்களே, கடக லக்னத்தில் பிறந்த நீங்கள் செவ்வாய் பகவான் உங்களுக்கு தொழிலை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கார். அந்த செவ்வாய் உங்கள் லக்னத்தில் எந்தெந்த கட்டத்தில் இருந்தால் எப்படிப்பட்ட துறை, எந்த பண்ண வேலை உங்களுக்கு கிடைக்குன்றதை உங்களுக்கு சொல்லியிருக்கோம். உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். உங்களுக்கு செவ்வாய் எந்த அம்சத்தில் இருக்கார், எந்த கட்டத்தில் இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய தொழிலை நீங்கள் ஆக்கப்பூர்வமாக எடுத்துக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு சின்ன சின்ன குறிப்புகளை உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இதுதான் உங்களுடைய வாழ்க்கை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைச்சிக்கோங்க. உங்களுக்கு செவ்வாய் வந்து அதிகமாக தொழிலை கொடுக்குற கிரகமாக இருக்கிறதுனால அதிகமாக நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான். முருகருக்கு எந்த அளவுக்கு நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தொழில் மிகவும் சிறப்பாக இருக்குன்றதும், உங்களுடைய தொழில் நிறுவனம் தெற்கு திசை ப நோக்கி இருந்தால் ரொம்ப விசேஷம் அப்படின்றதும், அதே மாதிரி உங்களுடைய ஊர்லேருந்து நீங்கள் தெற்கு பக்கமாக இருக்கிற ஊரில் உங்களுடைய தொழில் வாய்ப்பு வச்சா இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றதும், உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு கலர் மற்றும் ரோஸ் கலர் உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான கலராக இருக்கிற நிறமாக இருக்கிறதுனால அந்த நிறத்தை உங்களுடைய தொழில் நிறுவனத்திற்குண்டான நிறமாக நீங்கள் மாற்றிக்கிட்டால் இன்னும் உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஒரு பிடிச்ச நிகழ்ச்சியாக இருந்திருக்கும். தொடர்ந்து நாம் இந்த நிகழ்ச்சியை ஒவ்வொரு வாரமும் கொடுக்க போகிறோம். ஒவ்வொரு லக்னத்தை பற்றி பேச போகிறோம். இப்போ அடுத்த வாரம் பார்த்திங்கன்னா சிம்ம லக்னத்தை பற்றி பேச போகிறோம். சிம்ம லக்னத்தில் பிறந்த நேயர்கள் அடுத்த வாரம் நிகழ்ச்சியை கேட்குறதுக்கு தயாராக இருங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் யாருக்காவது சிம்ம லக்னம் இருந்தால் அவங்களும் கேட்குறதுக்கு நீங்கள் தயார்படுத்துங்க. ஒவ்வொரு வாரமும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை கொடுக்குற ஒரு சந்தோஷம் எங்களுக்கு இருக்குது. அதனால் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இந்த நிகழ்ச்சியை உங்களுடைய கைபேசியில் Aalaya Dharisanangal யூடியூப்பில் போய்ட்டு இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு நல்ல நிகழ்ச்சி கொடுத்த சந்தோஷத்தில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஆத்மார்த்தமான ஜோதிடர் வாலாஜாபேட்டை ஓம் சிவகுமார். நன்றி, வணக்கம்.